ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1978வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 11ஆம் பத்தினுடைய இரண்டாம் திருமொழியின் நிறைவு பாசுரம், பலச்சுருதி என்று சொல்லப்படக்கூடிய பேரு சொல்லும் பாசுரம். இந்த திருமொழி கற்று வல்லவர்க்கு, இந்த திருமொழியை பாடுவோர்க்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்று சொல்லக்கூடிய பாசுரம் பலச்சுருதி என்று சொல்லப்படும், திருநாம பாட்டு என்றும் சொல்லப்படும். இந்த திருமொழி வல்லவர்கள் பெறக்கூடிய பேற்றினை இந்த பாடலில் கூறி திருமொழியை நிறைவு செய்கிறார் ஆழ்வார். இந்த எப்போதுமே இந்த பலன் சொல்லும் பாசுரம், நிறைவு பாசுரத்திலே மூன்று விஷயங்கள் இருக்கும் என்பதை நாம் பலமுறை அனுபவித்திருக்கிறோம். ஒன்று, யாரை பற்றி அந்த திருமொழி பாடப்பட்டது. அடுத்தது, யார் அதை பாடியது. மூன்றாவது, அது கற்றோருக்கு உண்டான பலன் என்ன. இந்த மூன்று விஷயங்களையும் அடங்கியிருக்க வேண்டும் இந்த பலச்சுருதியில. பாசுரத்தை பார்க்கலாம். வென்றி விடையுடன் ஏழடர்த்த அடிகளை மன்றில் மலி புகழ் மங்கை மண் கலிகன்றி சொல் ஒன்று நின்ற ஒன்பதும் உரைப்பவர் தங்கள் மேல் என்றும் நில்லா வினையொன்றும் சொல்லில் உலகிலே என்பது இந்த பாசுரம். வென்றி விடையுடன் ஏழடர்த்த அடிகளை மன்றில் மலி புகழ் மங்கை மண் கலிகன்றி சொல் ஒன்று நின்ற ஒன்பதும் உரைப்பவர் தங்கள் மேல் என்றும் நில்லா வினை ஒன்றும் வினையொன்றும் என்றும் நில்லா சொல்லில் உலகிலே. வென்றி விடையுடன் ஏழடர்த்த அடிகளை, வெற்றியுடைய ஏழு காளைகள், நப்பின்னை பிராட்டியை திருமணம் முடிப்பதற்காக கன்னியா சுல்கமாக அவன் தந்தை, நப்பின்னை பிராட்டியின் தந்தை நிர்ணயித்த அந்த ஏழு காளைகள், வலிமையான காளைகள், வெற்றி அடையக்கூடிய காளைகள், அந்த வெற்றியுடைய ஏழு காளைகளையும் அடியோடு அழித்த எம்பெருமான் திறமாக, எம்பெருமானை பற்றி வென்றி விடையுடன் ஏழு அடர்த்த அடிகளை மன்றில் மலிபுகழ் மங்கை மண் கலிகன்றி சொல். ஊரிலே இருக்கக்கூடிய பொது இடங்களிலெல்லாம், நான்கு பேர் கூடக்கூடிய இடங்களிலெல்லாம் நிறைந்த புகழை உடையவராய், திருமங்கைக்கு தலைவராய், திருமங்கை மங்கை மண், மங்கை மன்னன், திருமங்கை நாட்டுக்கு தலைவரான திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த மன்றில் மலிபுகழ் மங்கை மண் கலிகன்றி சொல் ஒன்று நின்ற ஒன்பதும் உரைப்பவர் தங்கள் மேல். இந்த 10 பாடல்களையும் வல்லவர் பக்கலில் வல்லவருக்கு சொல்லில் சொன்னால், உலகிலே சொல்லத் தொடங்கினால் இந்த உலகத்தில் வினையொன்றும் என்றும் நில்லா, ஒரு விதமான தீவினையும் எந்த பாவங்களும் அவர்களுக்கு இருக்காது என்று பலன் சொல்கிறார் இந்த பாசுரத்திலே. வென்றி விடையுடன் ஏழடர்த்த அடிகளை மன்றில் மலி புகழ் மங்கை மண் கலிகன்றி சொல் ஒன்று நின்ற ஒன்பதும் உரைப்பவர் தங்கள் மேல் என்றும் நில்லா வினை ஒன்றும் சொல்லில் உலகிலே, உலகிலே சொல்லில் வினையொன்றும் என்றும் நில்லா என்று இயைத்து படித்தால் சரியான பொருள் விளங்கும். வெற்றியை தொழிலாக கூடிய 7 எருதுகளை அடியோடடக்கிய எம்பெருமான் விஷயமாக நாற்சந்திகளிலே ஊர் பொது இடங்களில் நிறைந்த புகழுடையவரும் திருமங்கை நாட்டிற்கு தலைவருமான ஆழ்வார் அருளி செய்த ஒன்றோடே கூடி நின்ற 9 பாட்டாகிய இத்திருமொழியை சொல்பவர்களிடத்திலே எந்த வகையான கர்மமும் எந்த வகையான பாவமும் ஒரு நாளும் நிற்க மாட்டாது. மேலும் பலனை விரித்து சொல்ல புகுந்தால் அவர்கள் இருக்கும் நாட்டிலும் கூட வினையொன்றும் நில்லா என்பதுதான் இந்த பாசுரத்திற்கான பொழிப்புரையாகும். நப்பின்னை பிராட்டியை திருமணம் உணர்ந்து கொள்வதற்காக கன்னியாசுல்கமாக அவன் தந்தையால் நிர்ணயிக்கப்பட்ட அந்த 7 காளைகள் அவை இடையூறாயிருந்தன. அந்த இடையூறாயிருந்த காளைகள் ஏழையும் அழித்த பெரும் மிடுக்கனான பெருமான் விஷயமாக கலியன் திருவாய் மலர்ந்தருளிய இந்த திருமொழியை அனுசந்திப்பவர்களிடம் எந்த வகையான பாவமும் நிற்க மாட்டாது. அத்துடன் அல்லாமல் அவர்கள் வாழ்கின்ற தேசத்திலும் பாவம் ஒன்றும் சேரமாட்டாது என்று பயனுரைத்து தலை கட்டினார். திரு அஷ்டாட்சர மந்திரம் கைபுகுந்த மகான் வாழ்கிற தேசத்திலே பிணி, பஞ்சம், கள்ளர் கொடுமை முதலிய தீங்குகள் ஒன்றும் அணுகமாட்டாது என்று சொல்வது போல இத்திருமொழி வல்லவர்கள் வாழக்கூடிய உலகத்திலும் வினையொன்றும் நிற்க மாட்டாது என்றது பொருத்தமானது. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். வென்றி விடையுடன் ஏழடர்த்த அடிகளை மிகுந்த ஆற்றலுடையதாய் தொடங்கிய செயலிலே பின்வாங்காமல் இருக்கின்ற 7 காளைகளையும் அடியோடு அழித்து தன்னை காத்து கொண்டு தப்பிய தலைவனை வென்றி விடையுடன் ஏழடர்த்த அடிகளை மன்றில் மலிபுகழ் மங்கை மண் கலிகன்றி சொல் ஒன்று நின்ற ஒன்பதும் உரைப்பவர் தங்கள் மேல். மக்கள் கூடியிருக்கும் இடங்களிலெல்லாம் இந்த ஆழ்வார் பகையான பொருள்களிடம் அகப்பட்டு என்ன பாடுபட்டார் என்பதே பேச்சாக இருக்கும்.
முன் 9 பாட்டாலே பட்ட துயரத்தை விட இந்த 10ஆம் பாட்டாலே ஆழ்வார் பட்ட துயரம் சொல்லும் எல்லையை கடந்து நிற்கிறதாதலால் இந்த பாடலில் பட்ட துன்பத்தை நினைத்த ஆழ்வார் 10 பாட்டு என்றெல்லாவற்றையும் சேர்த்து வெளிப்படையாக கூறவில்லை, ஒன்று நின்ற 9 என்று சொன்னார். முன்பாடல்களில் எல்லாம் எம்பெருமானை பெறாமையாலே இடையூறாக இருந்த பொருள்களிடம் துன்பப்பட்டு தான் உற்ற துன்பத்தை சொல்லி கூப்பிட்டார். கண்ணன் அனைத்தையும் அறிந்தவனாதலால் நப்பின்னைக்காக தான் கொடிய 7 காளைகளையும் ஒரே நேரத்தில் அடக்குவதற்கு முற்பட்ட செயல் நினைவில் வர திடுக்கிட்டு போய் முன் தேள் கொட்டியதனால் வருந்திய ஒருவன் வாளால் வெட்டப்பட வாள்வெட்டின் துன்பத்தின் முன் தேள் கொட்டின துன்பம் மறைந்து போவது போல அவனுக்கு என்ன தீங்கு வருமோ என்று வருந்தி இருக்க பிறகு அவன் விடையை வென்ற செய்தி கூறுமளவில் நிம்மதி உறுகிறார். எனவே முதல் 9 பாட்டில் பட்ட துன்பத்தை விட இந்த 10ஆம் பாட்டு முதலடியில் பட்ட துயர் சொன்னால் எல்லையை கடந்ததாதலால் ஒரு பாட்டினை தனியாகவும் மற்ற 9 பாட்டினை தனியாகவும் சொல்லுகிறார். ஒன்று நின்ற 9 பாட்டு என்று. என்றும் நில்லா வினையொன்றும். எம்பெருமானை அடைவதற்கு இடையூறான தீவினைகள் பாவங்கள் சில நாட்கள் நீங்கி வேறு சில நாட்கள் பயன் தருவதற்காக நிற்பதே அல்லாமல் அவை ஒரு நாளும் நிற்காது, போயே போய்விடும். என்றும் நில்லா வினை ஒன்றும் சொல்லில் உலகிலே. இவ்வளவோடு போகாமல் மேலே பெறப்போகிற பேற்றின் சிறப்பை எடுத்து கூற புகுந்தால் உலகிலே எவ்வளவு முயன்றாலும் பனை நிழல் ஒருவர் இருக்கவே பயன்படும். அப்படி ஒருவர் இருக்கவே பயன்படும் அந்த பனை நிழல் போல்வது அன்று இந்த பதிகத்தினுடைய பயன். இது கற்றவர் அளவுக்கே பயன்படுவதோடு இவர்கள் இருக்கும் இடமெங்கும் பயன் தருவதனால் இவர்கள் இருந்த ஊரிலேயே எம்பெருமானை அடைவதற்கு இடையூறான தீவினைகள் அடியோடு விலகிவிடும். பகைப்பொருள்களிடம் அகப்பட்டு துன்பப்படாமல் அவையே நலன் தருவதாக எம்பெருமானோடு இடையறாத கலவி இன்பத்தை என்றும் பெறுவார்கள் என்று பலன் சொல்லி இந்த திருமொழியை நிறைவு செய்கிறார் ஆழ்வார். அற்புதமான ஒரு திருமொழி, அற்புதமான ஒரு பாசுரம், நல்ல வியாக்கியானமும் கூட. ஒன்று நின்ற ஒன்பதற்கு பெரியவாச்சான் பிள்ளை செய்த வியாக்கியான சக்கரவர்த்தி செய்திருக்கிற அந்த உரை மிகச் சிறந்ததாக அமைந்திருக்கிறது, நயத்துடன் சேர்ந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். வென்றி விடை உடன் ஏழடர்த்த அடிகளை மன்றில் மலிபுகழ் மங்கை மண் கலிகன்றி சொல் ஒன்று நின்ற ஒன்பதும் உரைப்பவர் தங்கள் மேல் என்றும் நில்லா வினை ஒன்றும் சொல்லில் உலகிலே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் அடுத்த பதிவிலே நாளை இந்த திருமொழியின் எல்லா 10 பாசுரங்களின் கருத்தினை ஒரு தொகுப்பாக மீள்பார்வையாக அனுபவிக்கலாம். மீண்டும் சந்திப்போம். வரை நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். வென்றி விடையுடன் ஏழடர்த்த அடிகள் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி எடையார் சீயம் கலிகன்றி பரகாலன் கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.